இன்றைக்கி ஒரு முக்கியமான சம் தான் பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னா வந்து இருபத்தஞ்சி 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 மற்றும் முப்பத்தி ஆறு முப்பத்தி ஆறு முப்பத்தி ஆறு என்ற எண்களின் மீ பொது வகுத்தி காண்கன்னு வந்து கேட்டிருக்காங்க. இந்த மாதிரி கேட்டிருந்தாங்கன்னா நம்ம வந்து தானா வகுத்தல் வந்து போட்டு கண்டுபிடிச்சோம்னா அது ரொம்ப பெருசாக வரும், ஆன்சர் வந்து டக்குன்னு வராது, நம்மளுக்கு வந்து கன்ஃபியூஷன் ஆகும். அதனால் இதை நம்ம எப்படி ஈஸியாக போடலாம்னா வகுத்துறணும் வகுத்தரணும். அதாவது பெரிய நம்பரை வந்து சின்ன நம்பரால் வகுத்தோம்னா ஜீரோ வ வர முடிய நம்ம வந்து கால்குலேட் பண்ணோம்னா அதுதான் வந்து நம்மளுக்கு வந்து ஆன்சராக வரும். அதுதான் வந்து மீப்பொது வகுத்தி அப்படின்னு வந்து பார்க்கலாம். இப்போ முப்பத்தி ஆறு முப்பத்தி ஆறு முப்பத்தி ஆறு பெரிய நம்பர் வந்து உள்ளே போட்டுக்கோங்க, சின்ன நம்பர் வந்து வெளியே போட்டாச்சு. இது இப்போ இது வந்து எத்தனை தடவை வரும்? ஒரு தடவை தான் வந்து வரும். ஏன்னா ஒரு இருபத்தஞ்சி இருபத்தஞ்சா தான் வரும். நம்ம ரெண்டுன்னு போட்டோம்னா முப்பத்தி ஆறு வந்து நாற்பத்தி ரெண்டாயிரம், முப்பத்தி ஆறுக்கு மேலே வந்துடும். அப்போ ஒரு தடவை தான் வந்து போட முடியும். ஒரு தடவை போட்டோம்னா twenty five twenty five twenty five. இப்போ இதை வந்து மைனஸ் பண்ணுறோம். ஆறுலேருந்து அஞ்சு போச்சுன்னா ஒன்று, மூணுலேருந்து ரெண்டு போச்சுன்னா ஒன்று, ஆறுலேருந்து அஞ்சு போனால் சாரி இங்கே ரெண்டு, சாரி சரி சரி ஒன்று தான். ஆறுலேருந்து அஞ்சு போச்சுன்னா ஒன்று, திரும்பி மூணுலேருந்து ரெண்டு போச்சுன்னா ஒன்று, ஆறுலேருந்து அஞ்சு இது வந்து ஒன்று. இப்போ இதை வந்து நம்ம உள்ளே போட்டு இந்த நம்பரை வந்து வெளியே போடணும். அதாவது twenty five twenty five twenty five இப்போ லெவல் லெவல் லெவல். இதை போட்டோம்னா நம்மளுக்கு என்ன ஆன்சர் வரும்? இன்னொரு ஒன்று வந்து போடணும். One two three four five six ஒன்று இருக்குது. இப்போ இதை வந்து ரெண்டு தடவை போடலாமா? ரெண்டு தடவை போட்டோம்னா ரெண்டு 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 ரெண்டுன்னு வரும் நம்மளுக்கு. இப்போ இதுலேருந்து இதை மைனஸ் பண்ணுங்கள். அஞ்சுலேருந்து ரெண்டு போச்சுன்னா மூணு, இது வந்து ஜீரோ, இது வந்து மூணு, ஜீரோ, மூணு. இப்போ வந்து அடுத்து வந்து இதை வந்து வெளியே போட்டு இதை வந்து உள்ளே போட்டோம்னா இது எத்தனை டைம் வரும்? இங்கே மூணு இருக்குது, நாலு ரெண்டுன்னு போட்டால் ஆறு வரும், மூணா ஒம்போதுன்னு வரும், நான் மூணா பன்னெண்டுன்னு ஆயிரும். அப்போ நான் மூணு பன்னெண்டு பெருசாலாம் வராது. அப்போ மூணு தான் வந்து வரும். மூணு தடவை வந்து வரும். மூணு தடவை போட்டோம்னா மூணு மூணா ஒம்பது, ஜீரோ, அடுத்து திருப்பி ஒன்று ஒன்பது, அடுத்து வந்து ஜீரோ, அடுத்து வந்து ஒம்பதுன்னு வரும். இப்போ வந்து இதை வந்து மைனஸ் பண்ணிடலாம். இது என்ன வரும்? பதினொன்று டூ வரும், இங்கே வந்து ஜீரோ வரும். அதே மாதிரி இங்கே டூ வரும், இங்கே வந்து ஜீரோ வரும், இங்கேருந்து இங்கே வந்து இங்கேயும் அதே மாதிரி டூ வரும். இப்போ வந்து இதை வந்து இதை வந்து உள்ளே போட்டு இதை வந்து வெளியே போட்டோம். Two zero two zero two three zero three zero three. இது வந்து எத்தனை டைம் வரும்? டூ டைம்ஸ் தான் வரும். டூ டூ ஃபோர் வந்துடும். சாரி டூ டூவாக ஃபோர்னு வந்துடும். அப்போ ஒன் டைம்ஸ் தான் வரும். ஒன் டைம்ஸ்னால் two zero two zero two. இப்போ இதுலேருந்து இதில் மூணுலேருந்து ஒன்று போச்சுன்னா ஒன்று ஜீரோ, இப்போ வந்து ஒன்று, இங்கே வந்து ஜீரோ, இங்கே ஒன்று. இப்போ இதே மாதிரி இதை வந்து வெளியே போடுறோம். Two zero two zero two, இதை வந்து ஒன் ஜீரோ ஒன் ஜீரோ ஒன்று. இது எத்தனை தடவை வரும்? ஒன் டைம் தான் வரும்.
ஒரு ஒன்று ஒன்று, சாரி ரெண்டு டைம் வருமா? டூவால் போட்டோம்னா டூ ஒன் டூ வரும். இப்போ டூவால் போட்டோம்னா டூ ஒன் வந்து டூ, அடுத்து வந்து ஜீரோ, அடுத்து வந்து டூ, அடுத்து ஜீரோ டூ, அடுத்து இப்போ இதுலேருந்து எல்லாமே போனோம்னா ஜீரோ வந்துருச்சு. இந்த மாதிரி ஜீரோ வர முடியும் நம்ம வந்து போகணும் போடணும். இப்போ ஜீரோ வந்துருச்சா? இந்த ஈவு தான் வந்து என்னது அப்படின்னா வந்து மீப்போவா ஒன் ஜீரோ ஒன் ஜீரோ ஒன்று தான் வந்து இதை இந்த.